ஆரணி தொகுதி பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அவர் அமைச்சருடைய என்னவா இருப்பாரு? அடிமையா இருப்பார், அவ்வளவுதான். அமைச்சர் வந்து தரணி எழுந்துருன்னா அப்படியே எழுந்து இருப்பார், உட்காருன்னா உட்காரு, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா? வேணுமா? இல்ல, தேவையில்லை. அதனால்தான் நான் கேட்கிறேன், எங்களுக்கு வாக்களிங்க, எங்களுக்கு ஓட்டு போடுங்க. தம்பி கணேஷ்குமார் உலகம் முழுவதும் பல நாடுகளுக்கு சென்று ஐநா மன்றத்திலே பேசி இருக்கின்றார். என்னுடைய ஆத்ம தம்பி கணேஷ்குமார் அவர் எப்படி அடிமைகள், அந்த பக்கத்துல அடிமைகள் எப்படி? நான் அவரை தப்பா நிச்சயமா சொல்லலை, ஏன்னா அமைச்சர் அந்த மாதிரி நடந்து கொள்ள அவங்களெல்லாம் நடந்து அளவுக்கு திணிக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க ஆளுங்கட்சி சார்ந்த எம்எல்ஏ. அமைச்சர் மீதி இவங்களை ஏதாவது பண்ண முடியுமா? சரி, இவ்வளவு அதிகாரம் உள்ள அமைச்சர் நீங்க என்னையா பண்ணீங்க இந்த மக்களுக்கு? இந்த மாவட்டத்துக்கு என்னையா வளர்ச்சி கொண்டு வந்தீங்க? நம்ம மாவட்டத்தை அழிச்சு நாசப்படுத்திட்டீங்களே ஐயா. தமிழ்நாட்டிலேயே அதிக போதை பொருட்கள் இருக்கின்ற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். அதிக போதை பொருட்கள் ஆந்திரால இருந்து நேரா வருது. ஒவ்வொரு கிராமத்துலையும் நான் போய் பார்த்தா எனக்கெல்லாம் மனசுலாம் அப்படியே நொந்து போயிட்டேன். நான் அப்படியே போதையில் அப்படியே உருகி போயிட்டு இருக்கிறான் அந்த பசங்களாம். ஏமா இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், புரியுதா? எலெக்ஷன் நேரத்துல 500 1000 காந்தி நோட்டை பார்த்தோன்னா மாத்திட்டு போறீங்க. ஏன்னா எனக்கு கோபம் வருது, உங்களுக்கு வருதா இல்லைன்னு தெரியல எனக்கு. சாராயத்தை கொடுத்து 3 தலைமுறைகளை நாசப்படுத்திட்டானுங்க இந்த ரெண்டு கட்சியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல போதை இல்லாத, மது இல்லாத தமிழ் இளைஞர்கள் இருக்க முடியாத ஒரு சூழல். சரி, இப்ப மது குடிச்சா கூட, டாஸ்மாக்ல மது குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா ஒரு நாத்தடிக்கும், ஆனா கண்டுபிடிச்சிடலாம், அவ குடிச்சிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு. ஆனா இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்தினா வாசனை வராது, நாத்தம் வராது, ஒண்ணுமே தெரியாது. நீங்க எப்ப கண்டுபிடிக்கணும்? ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகுதான் கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டெடுக்க முடியாது. முடிஞ்சு போச்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அவன் மாட்டம் வருவான், அமைதியா இருப்பான், ஒண்ணுமே தெரியாது, அப்படியே அமைதியா வந்துட்டு போயிட்டு இருப்பான். மாத்திரை இருக்குது, ஊசி இருக்குது, ஹபின், அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, காக்கே, அபின், எல்லாம் என்னென்னமோ போதைப் பொருட்கள் எல்லாமே அமெரிக்காவில கிடைக்கிறதுல இங்க கிடைக்குது. அப்போ இவங்கெல்லாம் எதுக்கு அமைச்சர்? எதுக்கு இவங்கெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்? எதுக்கு அதிகாரத்தில் இருக்கிறாங்க? அதனால்தான் நான் கேட்கிறேன், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்க. இந்த முடிவை நாங்க எடுத்தது, ஐயா எடுத்தது காரணம், 57 ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்தது போதும். போதுமா வேணாமா? போதும்பா. என்னப்பா இவங்களால இனி நல்லதை கொண்டு வர முடியுமா இவங்களால? எடப்பாடி பழனிசாமி.
ஆரணி தொகுதி பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் செய்கிறார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.